யாரது யாரது யாரது?
ஆதிரன் குச்சின்னு சொல்லுங்க.
என்னம்மா சிங்கு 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 வந்தனே ஆரம்பிச்சிட்டிங்களா?
Let's enjoy.
A அழகு
மொட்டி சொல்ற மாதிரி மொட்டி.
மொட்லியா? ஏ
ஏ ஏ புடி புடி புடி.
அச்சா சந்தோஷப்படுத்தாங்கிறதுக்கு. அச்சா ஜிங் ஜிங் ஜிங்.
மொட்லி
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன குழந்தையும் ஒரு பெரிய குண் குண்டும் விளையாண்டுருக்கு.
கொழுப்பு எடுத்தவரே சோப்பு தண்ணி மேல ஊத்தி விட்டுருவேன்.
அச்சா அழகு.
அப்பா பார் சாமி என்ன சொல்றாருன்னு.
ஜிங் ஜிங் ஜிங். அச்சா யாரது யாரது யாரது?
ஆதிரன் குச்சின்னு சொல்லுங்க.
மொட்லி.
மொட்டிக்கு தான் பொட்டி.
அதை முறைச்சி பார்க்கறது பார்த்தீங்களா எப்படி?
மொட்லி சொல்லுத்தாங்க. மொட்லி.
சமைச்சியே இல்லையா?
தக்காளி வணங்கிட்டு இருக்குதுங்க.
ரவையா?
கோதுமை ரவை.
கோதுமை ரவை. பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், நீ நைட் கோதுமை ரவை தான்.
ஆமாங்க.
இதை நடந்துட்டு இருக்குது,
ம்
இதை நடந்துட்டு இருக்குது. டெய்லி யாராவது ஒரு ட்ரெண்டிங் ஆயிடுறாங்கப்பா.
ஆமா.
ஏதாவது ஒரு விஷயத்தில் ட்ரெண்டிங் ஆயிடுறாங்க. அந்த நியூஸ் பல மாதத்துக்கு ஓடுது.
ஆ ஆ அதை பத்தி அப்புறம் அதவே அப்புறம் எல்லா சேனலும் போட ஆரம்பிச்சிடுறாங்க.
ஒரு சேனலில் ஓட்டா பரவாயில்ல, பல சேனலில் ஓடுறாங்க. ம் ஒரே நியூஸு நூறு சேனலில் ஓடுறாங்க, ஆயிரம் சேனலில் ஓடுறாங்க.
நூறு சேனல் ஓடுறாங்க.
இந்த வாட்டர் மெலன் மாதிரி எல்லா விஷயமும் இப்படித்தான்.
புடி மொட்லி புடி மொட்லி புடி
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ. காலையில் கூட வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. பெரிய வீடியோ போ போடுங்கன்னா சின்ன வீடியோ அப்பப்போ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
புடி புடி புடி. அங்க வரு.
அதனால் இந்த வீடியோ.
தக்காளி வணங்கிட்டு இருக்குது.
நீங்களாம் என்ன சமையல்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் எல்லாத்துக்கும், குட் நைட்.